இதில் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த குற்றச்சாட்டின்படியே இது வந்து ஒரு கொலை முயற்சி வழக்கு. இதில் விசாரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அங்கே அந்த கொலை முயற்சி நடந்ததாக பயங்கர ஆயுதங்களோடு ஒரு ஐந்து பேர் வந்ததாக அந்த புகார்தாரர் சொல்கிறார். அவர் அந்த பயங்கர ஆயுதங்களோடு வந்ததாக சொல்லும் இடத்தில் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி பதிவுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி சென்னை சிட்டி ஃபுல்லாக சிசிடிவி இருக்குது. வந்தாங்களா, எங்கே ஓடுனாங்கன்னா என்ன, அந்த ரோட்டில் தானே போயிருக்கணும், ஓடினாங்கன்னா தெரிஞ்சிட போகுது. பார்த்துட்டு எங்கே பண்ணி சொல்கிற இடத்துல காணாமல் பயங்கர ஆயுதங்களோடு யார் வந்தாங்க அப்படின்றது தெரிந்துவிடும். இவர்களது நோக்கம், குறிப்பாக ஐஸ்கிரீம் அதிகாரியோட நோக்கம், இதில் விசாரணை நடத்துவதெல்லாம் அல்ல. உங்களுக்கு நம்ம நேயர்களுக்கும் தெரியும், ஒரு நாள் கூட ஷோ மிஸ் பண்ணாமல் நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த ஒரு ஐந்து ஆறு மாத காலத்தில் பல நாட்கள் நான் வெளியூருக்கு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறேன்றது உங்கள் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஸோ நாளைக்கு கோர்ட் இருக்குன்னா நாளைக்கு பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இன்றைக்கே சேர்த்து வீடியோவை ஷூட் பண்ணி ஒரு நாள் கூட ஆப்சன்ஸ் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு நிகழ்ச்சியை நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த விசாரணைக்கு அழைக்கிறதோட நோக்கமே என்னன்னு கேட்டால், காலைல பத்து மணிக்கு வர சொல்லிட்டு என்ன பண்ண நடக்குன்றதை நான் சொல்கிறேன். பத்து மணிக்கு வர சொல்லிட்டு உட்காருங்க சார் விசாரிக்கணும், ஐயா வருவாருன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரைக்கும் உட்கார வைப்பாங்க. அவர்களது நோக்கம் நமது நிகழ்ச்சி வரக்கூடாது, பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். நான் இதை அதை பகராலேன்னு தெரியல, முதலமைச்சருக்கும் இதர உயரதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.